வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம கதையோட ஸ்டோரியோட டைட்டிலை பார்க்கணும். அதாவது என்னென்னா, எங்கள் மாமா வேலைக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அத்தை நீ வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர சொல்லி எனக்கு என்ன வேலை கொடுத்தாங்கன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான் இந்த கதை. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேர் அருணாச்சலம். எனக்கு இருபத்தி ஒரு வயசாகுது. நான் காலேஜ் முடித்து இப்போ தான் வீட்டில் இருக்கேன். அதாவது காலேஜ் முடித்து ரெண்டு மூணு மாதம் தான் ஆகுது. நான் வேலை தேடிட்டு இருக்கிற காரணத்தினால நான் வீட்டில் இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் அரசாங்க வேலையில் இருக்காங்க. அதனால் எங்கள் வீட்டில் நான் வேலைக்கு போகணுன்ற ப்ரெஷரும் டார்ச்சர்லாம் கிடையாது. அதனால் நான் ரிலாக்ஸாக வீட்டில் இருந்து பொறுமையாக வேலை எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு நெட்டில் தேடிட்டு இருந்தேன். இது மாதிரி நான் தேடிட்டு இருந்த சமயத்தில் தான் எங்கள் அத்தை அன்னைக்கு எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி, நீ ஃப்ரீயாக தான் ஃப்ரீயாக இருந்தால் இங்கே இந்த மாதிரி வீட்டுக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி, எங்கள் அத்தையோட வயசு முப்பத்தி ஏழு. அவங்க பேர் அருள். எங்கள் அத்தையோட கணவர் பேர் ஆனந்த். அவருக்கு நாற்பத்தி ரெண்டு. அதாவது எங்கள் அத்தைக்கும் எங்கள் மாமாவுக்கும் சுமார் ஐந்து ஆண்டுகள் தான் வயது வித்தியாசம். இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் தான் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி போகிற சுச்சுவேஷனில் தான் திடீர்னு பார்த்தா எனக்கு ஃபோன் பண்ணி நீ கண்டிப்பாக இன்றைக்கி வீட்டுக்கு வந்தே ஆகணுன்ற மாதிரி ரொம்ப வற்புறுத்துகிறாங்க. ஆனால் சரி, ஃபஸ்ட்டு பழைய கதைக்கு வரேன். நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறதுலேருந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிடுவேன். எங்கள் அத்தை வீட்டுக்கும் எனக்கும் சுமார் பத்து கிலோமீட்டர் தான் டிஃப்ரென்ஸு. அதனால் அப்பப்போ எங்கள் அத்தை வீட்டுக்கு போவேன் வருவேன். ஏன்னா எங்கள் அத்தைக்கு குழந்தை என்பது இல்லை. அதனால் அவங்க வந்து என்னை பையன் மாதிரி பார்த்துப்பாங்க. அதன் காரணமாக அப்பப்போ போவேன் வருவேன். எனக்கு நல்லா சமைச்சு போடுவாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு அன்னைக்கு மாமா வந்து இந்த மாதிரி வெளியூருக்கு ஒரு வாரம் வேலையாக போகிறாரு, நீ வந்து வீட்டுக்கு வந்துடு, நான் வந்து தனியாலாம் தூங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்படி சொல்லும்போது என்னால் என்ன சொல்கிறதுனே தவிர்க்க முடியல. ஏன்னா எனக்கு வேறு காரணம் சொல்கிறதுக்கான ரீசனே இல்லை. சரி என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே உட்காந்துருந்தேன். உட்காந்து சரி யோசிச்சுட்டு வீட்டில் அம்மா அப்பாட்ட கேட்டேன், அம்மா இந்த மாதிரிம்மா அத்தை கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி மாமா இந்த மாதிரி வேலைக்கு போகிறாரா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி நீ போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு துணைக்கு இருன்ற மாதிரி சொல்லிவிட்டு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போதே கன்னா பின்னான்னு பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. என்னென்னா அந்த பிரச்சனையில் எங்கள் மாமா என்கிட்ட மட்டும் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். இப்படி தான் நடந்துச்சு. அன்னைக்கு பார்த்தா எங்கள் மாமாவும் எங்கள் அத்தையும் ரொம்ப பிரச்சனையில் இருந்தாங்கன்றது எனக்கு தெரியும். அடுத்த நாள் நான் எங்கள் அத்தைகிட்ட கேட்டேன், என்ன அத்தை பிரச்சனை உங்களுக்கும் மாமாக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டேய் நீ நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காத, மாமாவுக்கு எனக்கு அஞ்சு வயசு தான் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் உங்கள் மாமா வந்து என் அளவுக்குலாம் இல்லை. என்னன்னா உங்கள் மாமா காலையில் வேலைக்கு போகிறாரு, நைட்டு தான் வராரு.
வந்தோடனே டெய்லி தூங்கிட்டுறாரா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதே புரியல. அப்புறம் தான் நான் தெளிவாக கேட்டேன், சொல்லுங்க அத்தை தெளிவாக அப்படின்னு கேட்டால், இல்லைடா காலையில் வேலைக்கு போகிறாரா, வேலைக்கு போயிட்டு வராரு, வந்தோடனே தூங்கிடுறாரா, இப்படி இருந்தால் எப்படா செட் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. கேட்குறதுக்கான அர்த்தம் அப்போ எனக்கு புரியல. ஆனால் அவங்க கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நானே யோசிக்கிறேன், இந்த மாதிரி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் குழந்தையும் இல்லை, இதுதான் காரணம் போல், அவங்க மாமா வந்து டெய்லி தூங்குறதுனால தான் எந்த விதமான விஷயமும் நடக்கலை போல் அப்படின்ட்டு நானே புரிஞ்சுக்கிட்டு சரி நான் சைலண்ட்டாக இருந்தேன். சரி அத்தை நான் அப்படின்ட்டு நான் வீட்டுக்கு திரும்பி, அதாவது என் ரூமுக்கு போய் தூங்கிட்டேன் அத்தை வீட்டில். அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சி வரும்போது எங்கள் அத்தை கேட்டாங்க, சரி நான் வந்துட்டு உன்னை தனியாக பேசணும், நீ வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்லும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் டெய்லி வந்து தூங்குறாரு, அதனால தான் நான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னாங்க. இதை கேட்டோன்னே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது எனக்கு புரியுது. அந்த நிமிஷம் எனக்கு என்ன சொல்கிறதுன்றதே ஒரு திடீர்னு ஒரு மைண்ட் செட்டே வரமாட்டேங்குது. ஆஹா, என்னடா அது, நம்ம பெரிய பிரச்சனையில் மாட்ட போகிறோம் போல், இது வந்து ஓகேன்னு சொல்லலாமா அல்லது வேணான்னு சொல்லலாமான்ற மாதிரியான ஒரு யோசனை வர ஆரம்பிக்குது. என்னன்னா மூளை வந்து வேணான்னு சொல்லுது, மனசு வேணும்னு சொல்லுது. எப்படி மூளை வேணான்னு சொல்லுது, மனசு வேணும்னு சொல்லுது. அந்த நேரம் நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஓகே ஆச்சுன்னா நாளைக்கு ஒருவேளை ஏதாவது பிரச்சனை ஆச்சுனாலும் என்ன ஆகும், இது யார் யாருக்கெல்லாம் தெரிய வரும், யார் யாருக்கெல்லாம் தெரிஞ்சால் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிறேன். நான் என்ன அப்போ அவங்ககிட்ட சொல்கிறேன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்ற மாதிரி சொல்லி தான் நான் எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் வந்து டைம் கொடுங்க, நான் நாளைக்கு நல்ல முடிவு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்து யோசித்தேன். அப்போ எனக்கு எப்படின்னா என் மனசு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. என்னன்னா திரும்பி அதான் யோசிக்கிறேன், ஓகே தான், அப்போ தான் அவங்க தான் ரொம்ப கஷ்டத்தில் தானே சொல்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தால் இதெல்லாம் சொல்லுவாங்க என்ற மாதிரி ரொம்ப யோசிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதே மாதிரி எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வர ஆரம்பிக்குது. சரி ஓகே, ஸோ உனக்கு தான் இப்போ இருபத்தி நாலு வயசாகிடுச்சு, இப்போ அடுத்தது உன்னுடைய ஃப்யூச்சர் பிளான் என்ன, நீ என்ன பண்ண போகிறன்ற மாதிரி எனக்குரிய அதாவது எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வர ஆரம்பிக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது சரியா தப்பா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் வர ஆரம்பிக்குது. என்னென்னா திடீர்னு ஒரு நைட்டில், அதாவது ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே, காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே வரைக்கும் இது சரின்ற மாதிரி தோணுது. ஆனால் காலையில் ஒரு ஆறு டு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இது தப்புன்ற மாதிரி தோணுது.
நான் வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி ரொம்ப இதுவாகிட்டேன். என்னென்னா அன்றைக்கி நைட்டு நான் தூங்கவே இல்லை. பேர்கிட்ட யோசனை கேட்கலாமான்ற மாதிரி எனக்கே தோணுது. ஆனால் பல பேர்கிட்ட இந்த விஷயத்த போய் கேட்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் அப்படி நான் போய் கேட்டேன்னா இங்கே அதாவது எனக்கு யார் சொன்னாங்களோ அவங்களுடைய பேர் வந்து கெட்டு போயிடுன்ற மாதிரி நானே யோசிக்கிறேன். இப்படி போயிட்டுருக்கும்போது என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சலாகி என்ன தான் பண்ணுறது? சரி நான் என்ன யோசிக்கிறேன்னா, சரி ஓகே நம்ம ஓகே சொல்லிடலாமான்னு யோசிக்கிறேன். இல்லை இல்லை ஆனாலும் வேணாம்னு தோணுது. அதே மாதிரி அடுத்த நாள் அவங்கள சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அடுத்த நாள் நான் போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன், ஆமாம் நீங்கள் வந்து என்கிட்ட இப்படி கேட்குறீங்களே, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிச்சிங்களான்னு கேட்டேன். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன யோசிக்கிறேன், இல்லை ஒரு வேளை நாளைக்கு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறதுன்ட்டு நான் ரொம்ப தயங்குறேன். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி நான் ரொம்ப தயங்குறேன் அப்படின்ட்டு. அப்போ சரி அவங்களும் என்னென்னா அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கிளம்பிட்டாங்க. அவங்க தான் அடுத்ததாக திரும்பி ரெண்டு நாள் கழித்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அவங்க தான் பேசுகிறதுக்கு ஆரம்பித்தாங்க. என்னாச்சு, என்ன இது, என்ன தான் முடிவு எடுத்திருக்கிறேன்ற மாதிரி அவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது நான் என்ன சொன்னேன்னா, ஆ ஆமாம் நான் வந்து இப்போ ஓகேன்ற மாதிரி தான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டே வேறு லெவல் வேறு லெவல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் அப்போ என்ன சொன்னேன்னா, இல்லை இல்லை எனக்கு இப்போ ஓகேன்னு தான் தோணுது, எனக்கு இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்ற மாதிரி சொன்னேன். அப்போ அவருங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் டைம் எடுத்துக்கோ, ஆனால் நான் என்ன சொன்னேன்றது உனக்கு தெரியும், அதனால் எனக்கு கரெக்டான ஒரு பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ரொம்ப யோசித்தேன். அடுத்த நாள் என்னென்னா, நான் என்ன யோசிக்கிறேன், முதல் அடி நம்மளே வைப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு நான் உடனே ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு. இல்லை நான் வந்து ரொம்ப யோசித்தேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அதனால் இதெல்லாம் வந்து வேணான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தோணாது, உனக்கு ஒன்றும் பயப்படாத அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப என்னை கம்பல் பண்ணாங்க. அவங்க என்னை கம்பல் பண்ண கம்பல் பண்ண என்னென்னா, எனக்கே மனசில் தோணுது இது ஓகே தான் ஓகே தான்ட்டு. ஆனாலும் நான் திரும்பி அவங்கள நான் உங்களை நேரில் சந்திக்கணும்னு சொன்னேன். அவங்கள சந்திக்க டைம் கிடைக்கும்போது ஒரு கோவிலுக்கு வர சொன்னேன். அந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான், நாளைக்கு வந்து உங்கள் வீட்டில் இது தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனை ஆயிரும், என் வீட்டில் தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனை ஆயிரும், இது வந்து ஒரு பத்து தலைமுறைக்கு பேசிகிட்டு இருப்பாங்க இதே பிரச்சனையை, அதனால் இது வேணாம், நீங்கள் வந்து எப்போதும் போல் இருங்க, நானும் எப்போதும் போல் இருக்கேன், நம்ம சந்தோஷமாக இருப்போம், அதாவது நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம், அதற்கு மேலே நம்ம எதுவும் யோசிக்க வேணாம் அப்படின்ட்டு இதெல்லாம் வேணாம், யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். அதனால் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது இதுதான் ஓகேன்னு எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நானும் மூணு நாள் கூட டைம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களும் மூணு நாள் கழித்து வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் நீ சொல்கிறது தான் கரெக்டு, எனக்கு வேணான்னு தான் தோணுது, நாளைக்கு பிரச்சனை வரும்னு தோணுதுன்னு சொல்லி அவங்களே கையெடுத்து என்னை கும்பிட்டுட்டு எனக்கு ரொம்ப நல்லா செஞ்சுருக்க நீ வாழ்க்கையிலன்ட்டு அவங்க அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. இதான் நண்பர்களே, அதாவது மாரல் ஆஃப் the story என்னென்னா, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வலியுறுத்துகிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல கண்டென்ட்டை சந்திப்போம்.